South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Flows have been designed across these zones for improved water flow. In December two thousand twenty-three, Cyclone Michaung hit Chennai. The northern regions where this project is in progress showed faster recovery. Water receded in twenty-four to forty-eight hours, proving the system's impact. Though the release of surplus water from Puzhal and Poondi caused flooding in central and northern parts, the storm water infrastructure under construction in the Kosasthalaiyar Basin helped reduce long-term damage. To finance this vital project, Greater Chennai Corporation has tapped the municipal bond market and raised rupees two hundred crore at a low and competitive interest rate of seven point nine seven percent per annum. The bond witnessed exceptional reception and was oversubscribed by four point two one times with a base issue of rupees hundred crore, which indicates the enormous trust placed in the government of Tamil Nadu and the Greater Chennai Corporation by both the market and the people. This project marks a vital step in making Chennai safer and more climate resilient. It's not just about drains, it's about protecting lives, livelihoods, and the future of our city.
பத்திர வெளியீட்டின் அனைத்து பங்கு முகவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். We invite our stock agents to receive the memento from our Honorable Chief Minister of Tamil Nadu. First, I would like to invite Mister பரிசு வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருநகர சென்னை மாநகராட்சி பத்து ஆண்டு காலத்திற்கு ஆண்டிற்கு ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் என்ற மிகவும் குறைந்த வட்டி விகிதத்தில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் நகர்ப்புற நிதி பத்திரங்களை வெற்றிகரமாக திரட்டியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் வெளியிடப்பட்ட நகர்ப்புற நிதி பத்திர வெளியீடுகளிலும் இதுவே மிக குறைந்த வட்டி விகிதமாகும். இந்த வெளியீட்டிற்கு முதலீட்டாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு கிடைக்கப்பெற்று நூறு கோடி அடிப்படை வெளியீட்டு தொகையை விட அதிகமாக, அதாவது நானூற்று இருபத்தி ஓரு கோடி மதிப்பிலான ஏலங்கள் தேசிய பங்குச்சந்தையின் மின்னணு ஏலம் மூலம் பெறப்பட்டன. இது பெருநகர சென்னை மாநகராட்சியின் வலுவான நிதி மேலாண்மை மற்றும் திட்டத்தின் கட்டமைப்பிற்கு முதலீட்டாளர்கள் மத்தியில் உள்ள வலுவான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நகர்ப்புற நிதி பத்திரங்களை தேசிய பங்குச்சந்தையில் பட்டியலிடும் நிகழ்வினை மணி ஒலித்து தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மேடையில் உள்ள விருந்தினர்களும் மணி ஒலிக்கும் நிகழ்விடத்திற்கு செல்கிறார்கள். முதலில் கவுண்டவுன் ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னர் மணி ஒலித்து நிகழ்வு தொடங்கி வைக்கப்பட உள்ளது.
இப்போது கவுண்டவுன் ஆரம்பிக்கப்படுகிறது.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
சிறப்புமிக்க இன்றைய நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெய் குமரகுருபரன் ஐ ஏ எஸ் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக பெருநகர சென்னை மாநகராட்சியின் நகர்ப்புற நிதிப்பத்திரம் தேசிய பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள இவ்வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பாக நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு சீரிய முறையில் உறுதுணையாக இருந்து ஊக்கமளித்திட்ட மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு இந்து சமயங்கள் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சென்னை மாநகர சார்பாக நன்றி உரித்தாக்குகிறேன். மேலும் தேசிய பங்குச் சந்தையில் இந்நகர்ப்புற நிதிப்பத்திரம் வெளியிட காரணமாக இருந்த மரியாதைக்குரிய தலைமை பொருளாதார வல்லுநர் மற்றும் அவரது குழுவினருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் குறுகிய காலத்தில் நகர்ப்புற நிதிப்பத்திரம் வெளியிட உறுதுணையாக இருந்து வழிகாட்டிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும், நிதித்துறை முதன்மைச் செயலர் அவர்களுக்கும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இப்பத்திரம் வெளியிட முன்னெடுப்பு செய்திட்ட பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், எங்களுடன் இணைந்து பணியாற்றிய இணை ஆணையர்கள், கூடுதல் ஆணையர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பிக்க வருகை புரிந்த அரசின் உயர் அதிகாரிகள், சென்னை மாநகராட்சியினுடைய தலைமை பொறியாளர்கள் மற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும், மேலும் அனைத்து வங்கிகளுடைய மண்டல மேலாளர்கள், பங்கு முகவர்கள், முதலீட்டாளர்கள், ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
விழா நிறைவாக நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पञ्जाब सिन्धु गुजरात मराठा द्राविड उत्कल बङ्गा।
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशिष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.